Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் மிகப்பெரிய சோலர் அமைப்பு ஆரையம்பதியில் திறந்து வைப்பு. தகவல்களை தருகிறார் கமால் இப்ராஹிம். மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேச செயலக பிரிவில் இயங்கி வரும் அல்ட்ரா அலுமினியம் தனியார் நிறுவனம் கிழக்கிலங்கையில் மிகப்பெரிய சோலார் அமைப்பினை நிறுவி இன்று திறந்து வைத்துள்ளது. சூரிய சக்தியினை பயன்படுத்தி 2 மெகாவாட் மின் உற்பத்தியினை மேற்கொள்ளும் கூரை மீதான சோலார் அமைப்பினை இந்நிறுவனம் நிறுவியுள்ளது. இதன் செயற்பாட்டினை இலங்கை மின்சார சபையின் கிழக்கு பிராந்திய பொது முகாமையாளர் WSLA Wijetunga பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இன்று மண்முனைப்பற்று பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள அல்ட்ரா நிறுவனத்தில் திறந்து வைத்தார். அலுமினிய கட்டுமான உதிரிப்பாகங்களை உற்பத்தி செய்யும் இத்தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரம் இத்திட்டத்தினூடாக இவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இதனூடாக ஓர் ஆண்டில் 2.9 மில்லியன் கிலோவோட் அளவிலான மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்நிறுவனத்தின் தலைவர் AM Unais தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதம பொறியியலாளர் டி சுமன், ஹய எனர்ஜி நிறுவனத்தின் பணிப்பாளர் கலீல் மஜீத், கிழக்கு மாகாண ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் அப்துல்லா ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டதுடன் பல திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள், ஊர் பிரமுகர்கள், அலுமினிய துறை உற்பத்தியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அலுமினிய தொழிற்சாலையையும் அதிதிகளும் முக்கியஸ்தர்களும் பார்வையிட்டனர். இந்நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட 2 வருடத்தில் மற்றுமொரு மைல்கல்லாக இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் MIM Jaufer தனது உரையில் தெரிவித்தார். மேலும் இத்திட்டத்தினூடாக எமது தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரம் கிடைக்கப்பெறுவது மாத்திரமன்றி சுற்றுச்சூழல் பகுதிக்கும் பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், பசுமை வளர்ச்சி எங்கள் நிறுவனத்தின் சிறப்பம்சம் மட்டுமல்லாது அது எங்கள் செயற்பாட்டு நெறிமுறையின் முக்கிய பகுதியாகும் எனவும் தெரிவித்தார். இதேவேளை 20 ஊழியர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்நிறுவனம் தற்போது 240 ஊழியர்களுடன் பயணிப்பதாகவும் அதில் 70 வீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் இப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாகும். மண்முனைப்பற்று பிரதேச செயலக முன்னாள் பிரதேச செயலாளர் திருமதி என் சத்யானந்தினி அவர்களின் வேண்டுகோளின் பேரில் அதிகமான பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு இங்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் பிரதம அதிதி இங்கு கருத்து வெளியிடுகையில் இங்கே உற்பத்தி செய்யப்படும் மின்சாரமானது 1200 வீடுகளுக்கு வழங்கக்கூடியது எனவும் மாதாந்தம் 1400 மெட்ரிக் டன் கார்பன் டை ஆக்சைடை தவிர்க்கக்கூடியதாகும் எனவும் குறிப்பிட்டார். இந்நிறுவனமானது சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ISO 9001 2015 தரச் சான்றிதழை கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி அன்று பெற்றுக்கொண்டமை மட்டக்களப்பின் முதல் நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.